பதவியிலேருந்து தூக்கி உட்கார வச்சாங்க தனியாக. அதுக்கப்புறம் அம்மா போகிற வரைக்கும் அவருக்கு கொடுக்கவே இல்லையே, பதவியே கொடுக்கலையே ராஜா உங்களுக்கு. இப்போ என்ன நீங்கள் பெரிய விஸ்வாசம்னா இந்த மாதிரி உள்ளதான் பேசுவான், வெளியில நின்னு உன்னோட பவரை காட்டுறதுக்கு எல்லாம் கூட்டம் கூட மாட்டான். எப்பவுமே யார் ஒருத்தன் தலைவனாக இருக்கானோ அவனுக்கு அடங்கி இருந்தால் தான் ஒரு பார்ட்டி நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டாலின்ட்ட என்ன பெரிய இது, பெரிய குவாலிஃபிகேஷன் இருக்குன்னாங்க எல்லாரும், துரைமுருகன்லேருந்து எல்லாரும் ஏன் ஒபீடியன்ட் சப்மிசிவாக இருக்காங்க? அதுதான் ஒரு பார்ட்டியோட அழகு. அதை விட்டுட்டு நீங்கள் கொடி தூக்குறீங்க ஒவ்வொருத்தரும். என்ன அன்னைக்கு மிஸ்ஸஸ் சசிகலா ஆஃபர் பண்ணப்போ ஏன் அதை ரிஜெக்ட் பண்ணீங்கன்னு சொல்லுங்களேன். அதை தனியாக மனம் திறந்து பேச வேண்டியது தானே. அம்மா எதுக்கு உங்களை மினிஸ்டர்லேருந்து தூக்குனாங்கங்கிறதையும் பேசலாம் மனம் திறந்து. அதே மாதிரி மிஸ்ஸஸ் சசிகலா உங்களை தான் முதல்ல கேண்டிடேட்டாக செலக்ட் பண்ணாங்கன்னுலாம் ஒரு கதையை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கீங்க இல்லையா? அதை ஏன் நீங்கள் அந்த ஆஃபரை, அவ்வளோ நல்ல ஆஃபரை ஏன் நீங்கள் ரிஜெக்ட் பண்ணீங்க?